அனைவருக்கும் வணக்கம். சனியை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசி மகர ராசினா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 12வதுல இந்த புத்தாண்டு பிறக்க இருக்கு. துணிச்சலும் எதையும் சாதிக்கும் மனப்பக்குவம் வாய்ந்தவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்க இந்த ஆண்டில் ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறாங்க. ஏன்னா 7.5 ஆண்டு காலமாக சனியோட தாக்கத்தில் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பீங்க. கஷ்டங்களே இல்லைங்கிற வார்த்தையே இல்லாமல் இருந்திருப்பீங்க. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், எதை எடுத்தாலும் கஷ்டம், பிரச்சனை இப்படி தான் இருந்திருக்கும். இந்த புத்தாண்டு பல வகையில் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகிழ்ச்சியை வாரி வழங்கிருக்கு. அலைச்சலுக்கு ஏற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த ஆண்டில் திடீர் திடீர்னு பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த ஆண்டு பிறக்கும் போதே 7ல் செவ்வாய் நிற்பதனால மனைவியுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சந்தேகம், பிரிவு இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். முன்கோபம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். நிதானம் இன்னமும் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இது உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த வருடம் முழுவதுமே சனி 2ஆம் இடத்துல அமர்ந்து ஏழரை சனியின் பாதச்சனியாக இருப்பதனால பல்வலி, காது வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைங்களுடைய படிப்பில் கொஞ்சம் மந்தமாகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதனால் குழந்தைங்களுடைய கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்கள விட்டு பிடிக்கிறது நல்லது. அவசரப்படாமல் பொறுமையாக இருந்து யோசித்து நீங்கள் செயல்படுங்க. உறவினர்கிட்ட கூட அதிக உரிமை எடுத்துக்க வேண்டாம். சில உண்மைகளை சில இடங்களில் சொல்லுங்கள். அதே மாதிரி முடிந்த அளவுக்கு அதில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி உங்களுடைய விஷயமா இருக்கட்டும், அடுத்தவங்களுடைய விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயங்களை யாருக்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். பண பற்றாக்குறை படிப்படியாக இந்த ஆண்டில் குறையும். யாருக்காகவும் முன்ஜாமீன் கேட்கவோ அல்லது முன்ஜாமீன் யாருக்காவது போடுற மாதிரியோ இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சிக்கலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டில் யாருக்கும் முன்ஜாமீன் போடாதீங்க. கடன் வாங்குறதுக்கும் முன்ஜாமீன் போட வேண்டாம்.
புத்தாண்டு தொடக்கம் 2025 4/2025 உங்களுடைய ராசிக்கு 9ல் கேது நிற்பதனால தந்தைக்கு திடீர்னு மருத்துவ செலவோ அல்லது வீண் செலவுகளோ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அல்ல தந்தை வழி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பிதுர் வழி சொத்தை இந்த டைமில் பெறுறதுல சின்ன சின்ன தடைகள் வரும், வில்லங்கங்களும் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை உங்களுக்குள் வரும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் எப்பவுமே சுறுசுறுப்பானவங்க தான், புதுசு புதுசாக யோசிக்கக்கூடியவங்க தான். ஆனால் உங்களையே அறியாமல் இந்த பிரச்சனையெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே ஓடி வந்து உக்காந்திக்கும். கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏப்ரல் 25 வரை 3ஆம் வீட்டில் ராகு இருப்பதனால துணிச்சல் பிறக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வரும். திட்டவட்டமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் உங்களுக்கு அமையும். நம்ம செய்யறது கரெக்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இளைய சகோதரர் வகையில் யாராவது உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசாங்க மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியலில் இருக்கிறவங்க அல்லது அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க யாராவது மூலிமா உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொத்துக்கள் தானாக உங்களை தேடி வரும். கடந்த சில ஆண்டுகளாகவே நிறைய அனுபவங்களை நீங்கள் கற்றிருந்திருப்பீங்க. அதை நினைவு கூர்ந்து பார்க்கும்போது இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக தான் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏப்ரல் 26 முதல் வருடம் முடியும் வரை உங்களுடைய ராசிக்கு 2ல் ராகுவும் 8ல் வீட்டில் கேதுவும் தொடர்வதனால மறைமுக எதிர்ப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். பேச்சில் கொஞ்சம் கடுமையை காட்டாதீங்க, நிதானத்தை கடைபிடிங்க. யதார்த்தமாக நீங்கள் பேச போய் மற்றவங்க தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பயணத்தில் சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் செல்கிறதுக்கு முன்னாடியே பிரேக்கு கரெக்டாக வேலை செய்யுதா அப்படிங்கிறத சரி பார்த்துக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அனாவசியமாக மற்றவங்க விவகாரங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். வீண் பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த மகர ராசி அன்பர்கள் நமக்கு ஏழரை சனி குறைஞ்சிருச்சு, நம்ம இனி எதுலேயுமே பிரச்சனை இல்லை, நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பேருக்கு அவப்பேர் வர மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த ஆண்டில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புத்தாண்டு தொடக்கம் முதல் 10/5/2025 வரை குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டில் நிற்பதனால நல்லவங்களுடைய நட்பு கிடைக்கும். சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் அப்பப்போ வரும். ஒவ்வொன்றாக குறைச்சிக்கிறதுக்கு பாருங்கள். குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா திருமணம் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். மகளோட திருமணத்தெல்லாம் நடத்தி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. மகனுக்கு வேண்டிய கல்வி உதவி அத்தனையுமே இந்த ஆண்டில் சிறப்பாக செய்வீங்க. குடும்பத்தினருடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று நேர்த்தி கடன் செய்யக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். அதே மாதிரி மே 11 முதல் வருடம் முடிகிற வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு 6ஆம் வீட்டில் மறைவதனால சின்ன சின்ன காரியங்களை கூட 2-3 முறை அதே மாதிரி எதிர்காலம் பற்றிய ஒரு கவலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த கவலை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விஐபி கிட்ட பேசும்போது யாருக்கிட்டையும் பகைத்து கொள்ளாதீங்க. சட்ட விதிகளை மீறி எந்த ஒரு செயல்லையுமே நீங்கள் ஈடுபட வேண்டாம். சிலர் அவங்களுடைய ஆதாயத்திற்காக உங்களை பயன்படுத்த பார்ப்பாங்க. நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அதிலிருந்து வெளிவந்துடலாம். அதே மாதிரி உங்களை தவறாக யாரும் பயன்படுத்திடுவாங்க. கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரிகளோ பக்கத்து கடைக்காரங்கிட்டேயோ இருந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொட்டது அனைத்துமே பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பற்று வரவு படிப்படியாக உயரும். வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை இந்த ஆண்டில் காப்பாற்றுவீங்க. டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, உணவு சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். சிலர்லாம் புதிய கிளை தொடங்கி அதன் மூலியமாகவும் வருமானத்தை எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பங்குதாரர்கள் இந்த ஆண்டில் கிடைப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆலோசனைக்கு அனைவருமே செவி சாய்ப்பாங்க. உங்களுடைய பேச்சை கேட்டு செயல்படுறதுனால நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. புது ஒப்பந்தங்கள்லாம் கூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வீண் பணி சொல் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பழி சொல் வராமல் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம். நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கு நெடு நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தடையில்லாமல் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் போராடி தான் நீங்கள் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டில் அமையும். அரசு துறையில் இருக்கிறவங்க கேட்ட இடத்துல இந்த டைமும் கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தனி திறமை இந்த ஆண்டில் வெளிப்படும். இதுனா வரையிலும் உங்களுடைய மனதில் இப்படி ஒரு திறமை இருக்குன்னே தெரியாத அளவுக்கு இந்த ஆண்டில் நீங்கள் அந்த தனி திறமையை வெளிப்படுத்துவீங்க. மூத்த அதிகாரிகிட்டமிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த டைமு கற்றுக்கொள்வீங்க. சக ஊழியர்களுடைய ஆதரவால் இந்த ஆண்டு சிறப்பாக எல்லா வேலையும் செய்து முடிப்பீங்க. கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த ஆண்டில் நிறைவேறும். சலுகையுடன் புதிய உயர்வு, அதாவது பதவி உயர்வு இந்த மாதிரி எதையாவது ஒன்று இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். அரசாங்க விஷயங்களில் கூட அலட்சியம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த லோனு தவணை இந்த முறையில் இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாராவது உங்களை ஏமாத்திரத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு இதை தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. உடன் பிறந்தவங்கக்கிட்ட கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்து விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. கோர்ட் கேஸ் விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். புதிய முயற்சிக்கெல்லாம் தகுந்த ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் இறங்குறது நல்லது. குடும்பத்துடன் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்துக்கு படையலிட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும். நம்பிக்கையோட இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.